வணக்கம் நண்பர்களே. மீண்டும் கரூருக்கு பிறகு பல அரசியல் மாற்றங்கள் எவால்யூஷன் நடக்குது. அதில் அஸ்ரா கார்க் தலைமையில் ஹைகோர்ட் ஒரு SIT போட்டிருக்காங்க. அந்த விசாரணைக்கு ஹைகோர்ட்டு கட்டம் பேரில் அந்த மாதிரி ஒரு போயிட்டுருக்குது. இதில் வந்து இப்போது அண்ணாமலை கேட்டிருந்தார் ஏற்கனவே, கள்ளக்குறிச்சி போகாதவர் அந்த இங்கே ஓடுறாரு அரசியல்காரர்கள் எங்கே கரூருக்கு நைட்டோட நைட்டா அப்படின்ட்டு பல கேள்விகள் நமக்கு ஏற்கனவே குறிப்பிட்டது தான் இந்த திமுக ஆட்சியில் உள்ள அவலங்கள். இதில் வந்து பாஜக எம்பிகள் இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, கூட்ட நெரிசல் வழிவகுத்த முதன்மை காரணிகள் என்ன, முன்னு பின்னும் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி நிர்வகிக்க அரசு நிர்வாகம், காவல்துறை உள்ளிட்ட சட்ட அமைப்புகள் பிரிவுகள் ஏற்பாடு என்ன, நிறையா உள்ளிட்ட கேள்விகள் ஸ்டாலினுக்கு, முதல்வர் ஸ்டாலினுக்கு பாஜக எம்பிக்கள் வந்துட்டு போனாங்க. இதில் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி சிறப்பு குழு விசாரித்து வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு SIT இப்போ நீதிமன்றம் நியமித்திருக்கு. அவங்க என்ன ஒப்படைக்க வேண்டும், அந்த கரூர் போலீஸு அதெல்லாம் ஒப்படைச்சு அதுக்கப்புறம் என்ன உத்தரவிட்டிருக்காரு, இப்போ விசாரணை நடக்குதுன்னு ஒரு பக்கம் இருக்குது. இதுக்கடையில் உளவுத்துறை மூலியமாக 7 கேள்வியெல்லாம் கேட்டிருக்கு டிஎம்கே தரப்பில் ஆட்சியில். இறந்த வீடுக்கு சென்று தாவாக ஆறுதல் சொல்லாதது அக்கட்சியின் பாதிப்பை ஏற்படுத்துமா, பிரச்சார கூட்டத்துக்கு விஜய் தாமதம் வந்தது சரியா, இப்படி ஒரு உள்ளிட்ட இறந்தோர் குடும்பத்துக்கு அரசு தரப்பில் எப்படி அறிவிக்கப்பட்டது, அதுக்கு அணுகுமுறை சரியா, இப்படி அவங்களும் கேட்டுட்ருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அழுத்தம், ஹைகோர்ட் கண்டனம், விஜய் மீது வழக்கு போட தயாராகிறதா திமுக, அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அப்படி பண்ணால் தான் ஏடிஎம்கே பாஜக கூட்டணி வரதா அப்படின்ட்டு இவங்களுக்கு ஒரு எண்ணம் வருது. ஸோ என்னென்னா 40 பேர் போயிட்டாங்க, அதில் விஜய் தான் காரணம் அப்படின்ட்டு இன்ட்ரெஸ்ட் பண்ணி அவரை அப்படியே கைது பண்ணணுன்னு பார்க்குறாங்க. அதுக்கு கைது பண்ணால் தனக்கு பாதிக்குமான்னு சொல்லி உளவுத்துறை கேட்குறாங்க. எப்படி கைது பண்ணால் உடனே பண்ணிட்டு போக வேண்டியதுன்னு. ஸோ அந்த கைது பண்ணால் ஏடிஎம்கே பாஜக கூட்டணியில் சேர மாட்டார் அப்படின்ட்டு இவருக்கு ஒரு எண்ணம். அவர் சேர்ற சில சரி, அவர் சேர மாட்டார், கைது ஆகிறாரு, இல்லை யாரையோ வச்சு அந்த பக்கம் என்ன உடனே ரிலீஸ் பண்ணிடுவாங்க இவங்க ஆட்சி முடியும் போது. ஆனால் இந்த பக்கம் அந்த பக்கம் சேர்றாரா இல்லை இவங்களோட கூட்டணிக்கு இப்போ வெடி வைக்கிறாரா தெரியாது. என்ன இப்படி இருக்குது. இதுக்கடையில் இப்போ பார்த்தீங்கன்னா இத்தனை நடக்கும்போது இவங்களுக்கு பயம் தெரியுது. அதில் என்ன நடந்ததுன்றது விசாரணை அது வரட்டும் ஒரு பக்கம். ஆனால் இந்த பக்கம் கூட்டணி சேரக்கூடாது, இந்த பக்கம் திமுக பிச்சுட்டு வந்தால் ஏற்கனவே பேசிட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஆட்சியில் பங்கு வேணும், அது எல்லாம் நடந்துகிட்ருக்குது. இல்லை அவர் ஸ்டாண்டு. ஆனால் அதுக்கடையிலேயே தலைவர்கள் ஆனால் கீழே தொண்டர்கள் ஜெல்லாக மாட்டான்னு சொல்லுவாங்க. இங்கே என்ன ஆகி போச்சு, நேற்று என்டிஏ எடப்பாடி கூட்டத்தில் தருமபுரியில் தவெக தொண்டர்கள் கொடியோடு வந்துட்டான். அப்போ இது என்ன சமிக்கை காட்டுது? தொண்டர்லாம் அதில் இணக்கமாக போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம்.
ஆமாம், அப்போது இதில் வந்து அது 31 நீங்கள் பார்த்துங்க, இப்போ கூட்டணி வந்துருங்கன்னு தான் அர்த்தம். உங்களுக்கு வேண்டியது டிஎம்கே காலி பண்ணணும். மற்ற நான் அஷூரன்ஸ் கொடுக்குறேன் பாரு அமித்ஷா, ஊழலாக ஆச்சு எல்லாத்துக்கும் துணை முதல்வர் வாங்கிக்க, இப்போது அதை ஒழிச்சு ஒன்றுமில்லாமல் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் 31 என்னமோ அவங்க டீல் பண்ணிக்கங்க அப்படிங்க வரும். ஸோ இப்போவே தொண்டர்கள் இறங்கிட்டாங்க களத்தில், NDA உடைய கூட்டத்தில், எடப்பாடி பழனிசாமி மீட்டிங்கில். இதுக்கிடையில் கொல்லூர் மூகாம்பிகை கோயில் போன அண்ணாமலை நேராக டெல்லி போயிருக்கார் அமித்ஷா பார்க்க. அதில் தினகரன் இந்த உள்ளிட்டவங்களை சேர்க்கறது, கட்சியில் கள நிலவரம், விஜய் வந்தால் என்ன, இது மாதிரி கள நிலவரங்கள்லாம் அவருக்கு தெரியும், போயிருக்கார் தொகுதி கேட்பாங்க. அதுக்கான ரிப்போர்ட் இவர் மட்டும் இல்லை, எங்கெங்கே பீகார் அரசு நடக்குது, எலெக்ஷன் எங்கெங்கே நடக்குதோ அவங்களாம் வருவாங்க. இங்கேருந்து இவர் போயிருக்கார் இது சம்மந்தமான தமிழகத்திலேருந்து. ஸோ விரைவில் அடுத்தடுத்து என்ன நகர்வாகுது, அண்ணாமலை என்ன லீடு எடுக்கிறாருன்னு பார்ப்போம். நன்றி.